எனக்கு என் அப்பாவும் அம்மாவும் தாலி எடுத்து கொடுத்தாதான் உங்க பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டுவேன்.
மாப்பிள்ள சார், அதான் அந்த குழந்தை தாலி எடுத்து கொடுத்தா அவங்க பையனை எடுத்து கொடுத்ததுக்கு சமம்னு அவங்க அவ்வளவு தூரம் சொல்றாங்கல்ல, அப்புறம் என்ன?
சார், அவங்களுக்கு வேணா அவங்க பையன் பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா எனக்கு என் அப்பாவும் என் அம்மாவும் தான் பெருசு.
கதிரு,
விடுங்கம்மா.
இந்த கல்யாணத்துல என் அப்பாவும் அம்மாவும் தாலி எடுத்து கொடுத்தாதான் நான் இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவேன். நீங்க பேசுறத பார்த்தா எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் தாலி எடுத்து கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்களா?
மா, இருங்கம்மா.
கதிரு, நீ முன்ன உட்காரு.
மாப்பிள உட்காரு. டேய்
ஏ கதிரு, நீ அமைதியாரு,
மா, என்னம்மா ஓவரா பேசுறான்?
பேசாம உட்காருங்கிறல்ல.
போங்கம்மா.